பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அத்தியாயம் 29 57வது வசனம். அங்கே என்ன கூற வருகிறான் என்றால், அல்லாஹ் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும், பின்னர் நீங்கள் நம்மிடமே மீட்டப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அதாவது குல்லு நப்சன் ஜாயிகத்துல் மவுத் சும்மா இலைனா துர்ஜஊன் என்பதாக கூறுகிறார். ஒரு கவிஞர் கூறுவார், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்பதாக. நாம் வந்தது தெரியும், போவது எங்கே என்பது நம் யாருக்குமே தெரியாது என்பதும் கவிதை வரிகள் இருக்கின்றன. நாம் அவ்வாறு நாம் நினைத்து கொண்டு நாம் சஞ்சலப்பட வேண்டியதில்லை. நாம் யாரால் படைக்கப்பட்டோமோ பிறகு நாம் மரணத்தை சுவைத்த பின் நாம் அவனிடமே மீட்டப்படுவோம் என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கொல்ல நப்சன் ஜாய்க்கத்தல் மௌத்திலிருந்து மரணத்திலிருந்து யாரும் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. அது நமக்கு உயிர் மீட்டு தரும், நோயிலிருந்து பாதுகாப்பு தரும் மருத்துவராக இருந்தாலும் சரி, அவருக்கும் ஒரு நாள் என்ன செய்யும், மரணம் வரும். மரணத்தை யாரும் தவிர்க்கவே முடியாது. நீண்ட நாள் இங்கே வாழ்ந்து விட முடியாது. அத்துத்தர கோனஃபி மஹா ஹுனா ஆமினின். இங்குள்ள சுகபோகத்திலே நாம் நீடித்து விடப்படுபவர் அல்ல. நிச்சயமாக கபருக்கு செல்ல வேண்டும். அங்குள்ள வாழ்க்கையை நாம் சிறிது சுவைத்தாக வேண்டும். பிறகு மறுமையில் நாம் எழுப்பப்படுவோம். அங்கே நமக்கு கேள்வி கணக்குகள் உண்டு. இங்கே கபரிலும் நிறைய கேள்வி கணக்குகள் உண்டு. எனவே மனம் போன போக்கிலே நாம் வாழ்ந்து கொள்ளக்கூடாது. மனம் நல்லதையும் கூறும், கெட்டதையும் கூறும். மனதை நாம் கட்டுப்பாடில் வைத்திருக்க வேண்டும். கெட்டதை நீக்கிவிட்டு அது நல்லதை ஏவும்போது அதற்கு நாம் பயந்து நாம் அமல் செய்தோம் என்றால் நாம் நிச்சயம் சொர்க்கவாதி தான். இங்கே பாருங்கள், சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய கொடூரம் நடந்திருக்குது ஒரு பெண்ணுக்கு. இதற்காகவா நாம் படைக்கப்பட்டோம்? ஒரு பெண்ணை இவ்வாறு சீரழிப்பதற்காகவா? அப்படி அல்ல, பாவத்தை செய்வதற்காக என்று சிலர் பாவிகளாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகம் பாவத்தை சம்பாதிப்பதற்கு அல்ல, நன்மையை சம்பாதித்துக் கொண்டு நாம் நல்ல இடம் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அல்லாஹ் இறைவன் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான். எனவே அதற்கான ஒரு கருவிதான் இந்த உலகம். உலகத்திலே நாம் முடிந்த அளவு நன்மை செய்ய வேண்டும், நன்மை ஏவ வேண்டும், தீமை செய்பவர்களை நிச்சயமாக தடுக்க வேண்டும். இங்கே நீதிபதிகளும் நீதிமன்றங்கள் எல்லாம் அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுத்தாலும் எத்தனையோ பேர் தவறு செய்துவிட்டு தப்பித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அங்கு அப்படி அல்ல. இறைவன் ஒவ்வொருவரையும் கண்காணித்து கொண்டு வருகிறான். இப்பொழுது சமீபத்தில் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தெருவிலும் கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இதற்கு முன்னேயே மலக்குமார்களை வைத்து நம்மை கண்காணித்து கொண்டு வருகிறான். நம்மை படைத்துவிட்டு சும்மா இருக்கும்படி செய்து விடவில்லை. எனவே அதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம் மனதில் என்ன நினைக்கிறோம் என்பதையும் அல்லாஹ் நன்றாக ஊகித்து விடுவான். எனவே தான் நாம் அச்சத்தோடு வாழ வேண்டும். அல்லாஹ் எங்கும் நிறைந்திருக்கிறான். எப்படி நிறைந்திருக்கிறான்? மலக்குமார்கள் மூலம் நம்மை கண்காணித்து கொண்டு வருகிறான் என்ற உண்மையை நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த மரணம் வந்த பின் நாம் எங்கே செல்ல வேண்டும்? இறைவனிடம். இறைவன் சேர்ந்தவுடன் நாம் நமது கணக்கு வழக்குகள் பார்க்கப்படுவோம். அப்பிறகு தான் நாம் சோனம் செல்வோமா அல்லது நரகம் செல்வோமா என்ற முடிவுக்கு அல்லாஹ் வருவான். நம்ம அந்த பட்டோலை நம் கையிலே கொடுப்பான். நல்ல வித விஷயங்கள் இருந்தால் நமது வலது கையிலே இறைவன் கொடுப்பான். தீமைகள் நிறைந்ததாக இருந்தால் நமது அமல்கள் நமக்கு இடது கரத்திலே நமக்கு மலக்குமார்கள் மூலம் நமக்கு ஒப்புவிப்பான். அப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம், நாம் நரகவாதிகள் தான் என்று நன்றாக நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இங்கே நாம் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதற்காக அல்லாஹ்வுடைய உயர்ந்த உண்மைகளை உங்களுக்கு நான் பகிர்கின்றேன். இதை நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் குடும்பத்தாரும் எத்தி வையுங்கள். நீங்கள் உங்களுடைய உறவினர் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இதை எடுத்துரையுங்கள். ஏனென்றால் இக்காலகட்டத்தை பாருங்கள், தவறுகள் மிகவும் மோசமாக நடக்கிறது. அவர்கள் குடித்துவிட்டு அந்த பெண்ணை பலாத்காரம் செய்தார் என்பதாக கூறுகிறார்கள். எவ்வளவு மோசமான செயல், சரியாக பழக்கப்படுகிறது. சரியாக மனிதன் உள்ளே மிருக குணம் இருக்கிறது, அதைத்தான் மிகுதிப்படுத்தி கொண்டார்கள். அதுவும் இந்த குடிக்கும் பொழுது, மது அருந்தும்போது மிருக குணம் மிகைத்துவிடும். எனவே தான் தன்னால் கட்டுப்பாட்டுக்கு வர முடியாது. இப்படிப்பட்ட பாவங்களை அளவுக்கு அதிகமாக செய்துவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. எனவே தான் இவையெல்லாம் மார்க்கத்திலே தடுக்கப்பட்டது. எனவே அவைகள் தடுக்கப்படுவதோடு நல்ல நிலை சுயநினைவில் இருந்தாலும் இது போன்ற பெண்களை நாம் தவறான முறையில் என்ன செய்யக்கூடாது, சீரழிக்கக்கூடாது, கொலை செய்து விடக்கூடாது. ஒரு சிங்கமோ ஒரு புலியோ காட்டிலே வாழும் மானை எவ்வளவு அது உணவுக்காக கொலை செய்யும்போது நம்ம பார்க்கும்போது எவ்வளவு மனம் பதபதைக்கிறது. அப்படியே ஒரு பெண்ணை சிதைப்பது இதெல்லாம் தவறு அல்லவா? எனவே தான் தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கு கட்டுப்பாடோடு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி வளர்க்க வேண்டும். அங்கே பள்ளிக்கு சென்றால் ஆசிரியர்கள் இதே போல் நல்ல நல்ல நெறிமுறைகளை சொல்லி நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி அவர்களை என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். அவர்களே தவறு செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் எப்படி அவர்கள் நல்ல விஷயங்களை எடுத்து கூற முடியும்? எனவே இதுபோல சமூகத்தில் இருக்கும் சீர்கேடுகளை களைந்து விட்டால் நமது வரும் தலைமுறையினர்கள் நல்ல விதமாக வளர்வார்கள். எனவே நிச்சயமாக நீங்கள் இதை எல்லோருக்கும் எடுத்து வையுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.